வணக்கம் நண்பர்களே, ரெண்டு டாலர் ஆஸ்திரேலியா நாணயம் பார்க்கலாம் வாங்க. ரெண்டு டாலர் ஆஸ்திரேலியா நாணயமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த நாணயத்தில் ஆஸ்திரேலியா பூர்வக்குடி ஆணின் உருவம், ஆஸ்திரேலியா பூக்கள் மற்றும் சதன் கிராஸ் என்று அழைக்கப்படும் நட்சத்திர கூட்டம் ஆகியவை அடங்கியவாறு வடிவமைக்கப்பட்டிருக்கும். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டை சேர்ந்த இந்த நாணயத்தின் முன்பக்கத்தில் ரெண்டாவது எலிசபெத் ராணியின் முகமும் விளிம்பில் எலிசபெத் ரெண்டு மற்றும் ஆஸ்திரேலியா என்ற எழுத்துக்கள் இடம்பெற்றிருக்கும். இந்த நாணயத்தின் விளிம்பில் ஸ்மூத்தான பரப்பிற்கு மத்தியில் ஐந்து க்ரூ கொண்ட டிசைன் வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஆறு புள்ளி ஆறு கிராம் எடை கொண்ட வட்ட வடிவமான இந்த நாணயம் இருபது புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் விட்டமும் மூணு புள்ளி ரெண்டு மில்லிமீட்டர் தடிமனும் கொண்டது. தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் தாமிரம், ஆறு சதவீதம் அலுமினியம், இரண்டு சதவீதம் நிக்கல் கொண்ட உலோகக் கலவையால் ஆனது. இந்த நாணயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.